அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய தான தர்மங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த தான தர்மங்கள் எவ்வாறு தான் நேசிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், அப்படி நேசிக்கின்ற பொருளை ஒரு மனிதன் தான தர்மம் செய்வதின் மூலமாகத்தான் நன்மையை அடையக்கூடிய அடையக்கூடியவனாக ஆகிவிடுகின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நேசிக்கும் பொருள்களிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்றான். ஆக நாம நேசிக்கக்கூடிய ஒரு பொருளை தான் என்ன செய்யணும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். நமக்கு தேவையற்ற விருப்பமற்ற ஒன்றை என்ன செய்யக்கூடாது, தான தர்மங்கள் செய்யக்கூடாது. அதில் வந்து நன்மைகள் அவ்வளவா என்ன செய்யாது, கிடைக்காது. நாம் நேசிக்கக்கூடிய பொருளிலிருந்து தானம் செய்வதின் மூலமாகத்தான் நன்மை என்பதை என்ன செய்ய முடியும், அடைய முடியும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு அடுத்தது சொல்றான், ஒமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்க எந்த பொருளை செலவு செஞ்சாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். ஆக நம்முடைய உள்ளத்துல எது வெறுப்பானது எது விருப்பமானது அப்படிங்கிறத அல்லாஹ் அறிஞ்சிருக்கிறான். அதனால நாம செய்யக்கூடிய அந்த தர்மங்களும் கூட என்ன செய்யணும், நமக்கு நேசம் கொண்டதாக, அதாவது நாம விரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். பொதுவாக தர்மம்னா என்ன அப்படிங்கிறத நாம முதல்ல விளங்கிக்கணும். தர்மம்னா அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை மட்டும் நாடி வசதி இருக்கக்கூடிய மனிதர்கள் வசதி இல்லாத மனிதர்களுக்கு கொடுத்து உதவுவது தான் தர்மம்ங்கிறத நாம் விளங்கிக்கிடணும். ஆனால் இன்றைய காலத்தில் தர்மம் என்ற போர்வைக்குள்ள ஒளிந்து கொண்டு ஆடம்பர நிகழ்ச்சிகளுக்கு அள்ளி கொடுத்து தங்கள் காசு பணங்களை வீண் விரயம் செய்யக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று தர்மம் என்பது யாருக்கு கொடுக்கணும் என்பதை மார்க்கம் இவ்வாறு உபதேசிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு நேரமும் தன் வயிற்றில் ஏற்படும் பசியை போக்க ஏங்கி தவிக்கக்கூடிய ஏழைகளுக்கும், தாய் தந்தையை இழந்து பரிதவிக்கும் அனாதைகளுக்கும், தேவையிருந்தும் பத்தினித்தனமாக வாழ்பவர்களுக்கும் தேடிச் சென்று என்ன செய்யணும், தர்மம் செய்வது தனவந்தர்களின் கடமை என்பதை அல் குர்ஆன் கூறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த தர்மம் நமக்கு பிடித்தவையாக இருக்க வேண்டும் என்பதையும் அல் குர்ஆன் நமக்கு அழகான முறையில் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜாமியு திர்மிதியில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் பூமியை படைத்த பொழுது அது என்ன செஞ்சிச்சு, ஆடி நடுங்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த பூமி என்ன செஞ்சுச்சு, கொஞ்சம் ஆடி நடுங்கக்கூடியதாக இருந்துச்சு. அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், அதன் மீது மலையை நட்டினான். மலையை நட்டியவுடன் அது ஆடாமல் நிலை பெற்று என்ன செஞ்சு நின்றுச்சு. மலைகளின் உறுதியை கண்ட வானவர்கள் மலக்குமார்கள்லாம் ஆச்சரியப்பட்டு வியந்து போய் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல இவ்வாறு கேட்டாங்களாம், யா அல்லாஹ், மலையை விட உறுதியான படைப்பை நீ படைத்திருக்கின்றாயா என்று வானவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. அதற்கு அல்லாஹு தாலா சொன்னா, ஆம், மலையை விட உறுதியான படைப்பான இரும்பை படைத்துள்ளேன் அப்படிங்கிறது அல்லாஹு தாலா சொன்னானா. இரும்புங்கிறது மலைய மலையை என்ன செய்யும், உடைத்து விடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அதற்கு பிறகு வானவர்கள் என்ன செஞ்சாங்க கேட்டாங்க, இரும்பை விட உறுதியான படைப்பை படைத்திருக்கின்றாயா யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் கேட்ட பொழுது அதற்கும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இவ்வாறு பதில் சொன்னானா, நெருப்பை படைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. நெருப்புங்கிறது இரும்பை என்ன செய்யும், உருக்கிவிடும். அதற்கு பிறகு வானவர்கள் கேட்டாங்களாம் இப்ப இவ்வாறு, நெருப்பை விட உறுதியான படைப்பை நீ படைத்திருக்கின்றாயா யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது நீரை படைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா.
நீர் என்ன செய்யும்? நெருப்பை அணைத்து விடக்கூடியதாக இருக்கும். அதற்கு பிறகு வானவர்கள் என்ன செஞ்சாங்க? இவ்வாறு கேட்டாங்க, அப்படி என்றால் நீரை விட சிறந்த படைப்பு இருக்கிறதா என மலக்குமார்கள் கேட்ட பொழுது அதற்கும் அல்லாஹு தாலா சொன்னானா, ஆம், காற்றை படைத்துள்ளேன் அப்படிங்கிறது அல்லாஹ் சொன்னான். பலமான காற்று என்ன செய்யும்? மழை வராமல் தடுத்து விடக்கூடியதாக இருக்கும். அதற்கு பிறகு மலக்குமார்கள் இவ்வாறு கேட்டாங்க, அப்படி என்றால் காற்றை விட சிறந்த படைப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் கேட்ட பொழுது அதற்கும் அல்லாஹு தாலா சொன்னானா, இப்படி ஒரு வார்த்தையை சொன்னான், ஆதமுடைய சந்ததிகளான மனிதனை படைத்துள்ளேன். இதைவிட மேற்கூறப்பட்ட அனைத்தையும் விட சிறந்த சந்ததிகளாக ஆதமுடைய சந்ததிகளான அந்த மனிதனை நான் படைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லிட்டு அடுத்தது சொன்னானா, ஆனால் அவன் தன் வலது கரத்தால் கொடுக்கும் தர்மத்தை இடது கரத்திற்கு தெரியாமல் கொடுக்கும் பொழுது மேற்கூறிய அனைத்தையும் காட்டிலும் சிறந்த படைப்பாக மனிதன் மாறுகிறான் என அல்லாஹு தாலா சொன்னானா. பாருங்கள் அன்பானவர்களே, இவ்வளோ பெரிய ஒரு சிறந்த படைப்புகளை எல்லாம் படைச்சிட்டு இந்த மனிதனை படைத்து அவன் செய்யக்கூடிய அந்த தர்மம் அனைத்தை காட்டிலும் சிறப்பானது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்ட இந்த செய்தி ஜாமிய திர்மிதியில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க அன்பானவர்களே. ஆக இந்த ஹதீஸை கொண்டு நோக்கம் ஒரு மனிதனுடைய தான தர்மம் எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்பதை சிறந்த முறையில உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தான தர்மங்களும் என்ன செய்யணும்? அல்லாஹுக்கு விருப்பமானதாக, நமக்கு விருப்பமானதாக, நாம் எதை விரும்புகின்றோமோ அதை தான தர்மங்கள் செய்யக்கூடிய வேளையில இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை, ஒரு சிறந்த அடியானாக ஆகுவதை நமக்கு என்ன செய்யப்படுகின்றது? பாக்கியமாக தரப்படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அந்தஸ்தை நாம் பெறுகின்றோம் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாகவும் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியவான்களாக நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலிருந்து நாம் எதை விரும்புகின்றோமோ அதை பிறருக்கும் விரும்பி தான தர்மங்கள் செய்யக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.